ஏ முனியாண்டி முனியாண்டி உங்களை கண்ண காக்க வந்த முனியாண்டி, அந்த ஏரிக்கார முனியாண்டி, எங்க குல முனியாண்டி, அந்த பஞ்சபசதிக்கு ஆடி வர முனியாண்டி, அந்த உத்தம காக்க வந்த ஊரை காக்க முனியாண்டி, அம்மா கும்பிட்ட வர வேண்டும், என் தாயி குலங்காக்க வர வேண்டும்.
வாங்க எல்லாரும் வாங்க.
அந்த நெருப்பா உன் தேகம் அருவா மீசையிலே கொடுவா மீசக்காரன் மினுமினுக்க பலபலக்க வெள்ளி ஒரு புடியருவா வீச்சரவ கையிலேந்தி, ஐயா வெள்ளி ஒரு புடியருவா வீச்சருவா கையிலேந்தி, கத்தி நல்ல பலபலக்க காதோர மினுமினுக்க அந்த ஆடி எடுத்து அடி எடுத்து வருகையிலே முனியாண்டி கும்பிட்ட நேரமெல்லாம் குலங்காக்க வர வேணும்.
சைடில் நில்லுங்கம்மா, சைடில் நில்லுங்க.
ஐயா கச்ச வேட்டி கட்டிக்கிட்டு கார்மேக வண்ணம் கொண்டு தலையிலேயே தலப்பா கட்டி வாடி ஆற வரவேற்கு ஐயா ஒரு கேள் கபாலம் ஏந்தி வர ஆடி வர சத்தினி மகடி சிங்காரி வெள்ள குதிரையிலே வீச்சரவ வந்திடுவாய். அப்பா முனியப்பா மலையாள தேசமெல்லாம் விளையாட வந்திடுவாய், ஆயிரம் வந்திடுவாய், அழகான வந்திடுவாய். முனியாண்டி முனியாண்டி முப்பத்தா தேசமெல்லாம் பிரதான தேசமெல்லாம் வருவாகி உருவாகி இந்த நாள் என்ன தெரியுமா? தை மாதத்திலே திருப்பூர் வட்டத்திலே தும்பூர் கிராமத்திலே பூவலகை மண்ணழகி அழகான பேரழகி ஓம் சக்தி உமையவளே நாகக்கண்ணி ஆதிபராசக்தி மலையனூரக்காரி கொண்டாட வேஷமெல்லாம் அம்மா எப்படி அம்மா வெள்ள நல்ல குதிரையிலே வாராரையா, குதிரையிலே வாராரையா, குதிரையிலே வந்தாரையா, நாகநல்லா குலகவிய நீதான் அம்மா, வந்தவனா தோப்புக்குள்ளே ஆடி வந்தவளே அம்மா, அந்த பம்பசத்தான் தேசவேதி தாயே தாயே அலங்கோரி வாடியம்மா நீதான் அம்மா, நல்லா புடவை கட்டி வாடி அம்மா, அங்கார ரூபம் கொண்டா தேவி மஞ்சள் புடவை கட்டி வாடி அம்மா, அம்மா தாயே நீதான் அம்மா, வந்தாவளே தெய்வமாக உருவம் கொண்டு தாயே வந்தாத வந்தாத ஆயா வா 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 அம்மா, உன்னையே நம்பி வந்த உலகம் எல்லாம் நீதானம்மா, வந்திருந்து காத்திடுவா கண்ணானூர் மாரியம்மா, மகமாரி திருசூலி.
சாமி
சாந்தமா வர்றேன்.
ஆ, எந்த குறைபாடும் இருக்குது நம்மளுக்கு?
எந்த குறையும் இல்ல.
ஆ, அந்த இடத்துல புத்து நம்ம கட்டி இடம் நம்மளுக்கு சொந்த ஆக்கி கொடுக்கும். எனக்கு என்ன பண்ணு?
ஆக்கி கொடுக்கவும் அண்ணன் கொஞ்ச நாள் ஆகணும், கொஞ்ச நேரம் ஆகும்.
ஆ சரி சாமி. ஏன் சரி சாமி, அங்கே சரி சாமி, அங்கே இருக்கிற போகிறோமே.
அதுக்கு பின்னாடி தான் உனக்கு கொடுக்கும். அவங்களா கூப்பிட்டு கொடுப்பாங்க. அதை மட்டும் நீ பொறுக்கணும்.
சரி பொறுத்துரு சாமி. அங்கே இருக்கிற போகிறோமே போகிறோமே பொச்சிருமே போடுறாங்க சாமி.
நீ யாரு பட்டாலும் உன் கண்ணு படாது நாக்குக்குள்ள.
ஆ
நீ தைரியமா இருக்கலாம்.
ஆ, அங்கே என்ன செஞ்சாலும் தவறே நடக்குது சொல்கிறாங்க. இந்த சாமி இருக்குதா, சும்மா செய்யுது இந்த சாமி பண்ணுறாங்கன்னு.
அவங்க சொன்னவங்களுக்கு அவங்களுக்கு உன் கண்ணு முன்னாடி காட்டுவோம்.
என் கூட இருந்துட்டு எங்கடையே கூட பேச என்ன பண்ணுறது அவங்க?
அவங்களுக்கு காட்டுவோம்.
ஆ ஆ ஆ
உன் வழியில வந்து உழ வைக்குவோம். நீ பொறுமையா இருந்துக்கிரு. உன் வழியில வந்து உழுவாங்க அவங்களே.
ஆ சரி சாமி.
நீ கூப்பிடவே தேவையில்ல. அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை கொடுத்து கொண்டு வந்து வள வைக்குவான்.
சரி
யார் அந்த சாமி கேட்டீங்களா?
சாமி, என்ன கேட்குறேன் கேளுங்க சாமி டக்குன்னு.
அப்ப எலுமிச்சக்க சொந்தக்காரு கேக்குறீங்களா?
அந்த சாமி அந்த சாமி கேளுங்க.
ஆ ஏறு சாமி.
அம்மா, இரு, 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 கொஞ்சம்.